பிரபல நடிகை மாலினி பொன்சேகா காலமாயிருக்காங்கன்னு செய்திகள் வெளியாகிருக்கு. விஜய் அவரு மக்களுக்கு எல்லாரோட அக்கௌண்ட்லயும் ரெண்டு லட்சம் வந்து எஃப்டி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி மன்சூர் அலிகான் அவரு என்ன பேசியிருக்காரு? சில சமயம் என் மனசுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் தோணும்னு மணிரத்னம் அவரு சொல்லியிருக்கிற விஷயங்கள் என்ன? வியூஸுக்காக இப்படி எல்லாம் பண்ணாதீங்க மக்களேன்னு சூரிய அவரு வச்சிருக்க வேண்டுகோள் என்னங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். பிரபல நடிகை மாலினி பொன்சேகா காலமாயிருக்காங்க அப்படின்னு ஒரு சோகமான செய்தி வெளியாகிருக்கு. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல சிவாஜி கணேசன் அவங்களுடைய நடிப்புல வெளியான பைலட் பிரேம்நாத் படத்துல கதாநாயகியா நடிச்சு ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பிரபலமானவங்க. மாலினி பொன்சேகா இவங்க தமிழ் மட்டும் இல்லாம சிங்களம் உள்ளிட்ட மொழி படங்களையும் நடிச்சு பெயர் பெற்றவங்க. அந்த வகையில இவங்க கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கும் மேலான திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்க இலங்கை சினிமாவோட ராணி அப்படின்னு பலராலும் பாராட்டப்பட்டவங்கன்னு சொல்லலாம். சினிமாவை தவிர சில காலம் வந்து இவங்க அரசியல்லையும் ஆர்வம் காட்டிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இவங்களுக்கு உடல்நலக்குறைவு காரணமா கொழும்புல இருக்க தனியார் மருத்துவமனையில இவங்களை சிகிச்சைக்காக சேர்த்திருந்தாங்க. ஆனா சிகிச்சை பலனின்றி காலமா இருக்காங்கன்னு ஒரு சோகமான செய்தி வெளியாகிருக்கு. மாலினி பொன்சேகா அவங்க உயிரிழக்கும் போது அவங்களுடைய வயசு எழுபத்தி எட்டு. இப்ப அவங்களுடைய மறைவுக்கு திரைப்பிரபலங்கள் எல்லாருமே இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். விஜய் அவரு எல்லாரோட அக்கௌண்ட்லயும் ரெண்டு லட்சம் போடணும், மக்களோட கையில காசு இல்ல, இதுதான் மிகப்பெரிய குறையே. எந்த ஆட்சி வந்தாலும் சரிங்க, அடுத்து விஜய் வராரா, ஓட்டு போடுற எல்லா குடும்பத்துக்கும் ரெண்டு லட்சம் ரூபாய் பிக்ஸ்டு டெபாசிட் போடட்டும், அதை வச்சு வியாபாரம் பண்ணுங்க, அதுக்கு வரி இல்ல அப்படின்னு தேர்தல் அறிக்கை விடணும் அப்படின்னு மன்சூர் அலிகான் வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது என்ன நடக்க போகுது, இதுக்கு விஜய் அவர் என்ன பதில் கொடுக்க போறாரு, உண்மையா விஜய் அவர் அப்படி முடிவெடுக்க போறாரா என்னங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சில சமயத்துல ஒரு ஐடியா மனசுக்குள்ள வருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அடுத்த நாள் பார்த்தா அது தேராதுன்னு தெரிய வரும். ஒரு சினிமானா அதோட ஒன்றரை வருஷம் டிராவல் ஆகணும், அது சலிப்பு தரக்கூடாது. சில ஐடியாஸ் நம்மள விட்டு போகவே போகாது. மூணு படம் தள்ளி யோசிச்சா கூட சில ஐடியாக்கள்ல நமக்கு வேணுங்கிற விஷயம் ஏதாச்சும் ஒண்ணு இருக்குங்க அப்படின்னு மணிரத்னம் அவரு ரொம்ப அழகா இந்த விஷயத்த வந்து சினிமாவை பத்தி சொல்லியிருந்தாரு. ரொம்ப ரசிக்க வச்ச ஒரு விஷயம் கூட நம்ம சொல்லலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு வியூஸ்க்காக தயவு செஞ்சு மக்கள் இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, புரிஞ்சுக்கோங்க மக்களேன்னு சொல்லி சூரிய அவர் வந்து இப்ப ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா, திரைப்படம் அப்படிங்கிறது வெறும் பொழுதுபோக்கு மட்டும் கிடையாது. அது பலரோட கனவு, பலரோட கனவுக்கு வந்து உயிரோட்டமான உழைப்புகளும் சேர்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த உரை அப்படிங்கிறது திரைப்படத்துக்காக மட்டும் அல்ல, ஒவ்வொரு படத்துக்கு பின்னாடி இருக்க நிறைய படைப்புகள், அதாவது அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு படத்துக்கு பின்னாடியும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஒரு பணி, தியாகம், அதுக்கப்புறம் நம்பிக்கை, அக்கறைன்னு எல்லாமே இருக்கு. ஒரு படம் உருவாகுது அப்படின்னா அது ஒரு குழந்தை பிறக்கிறது மாதிரி, கதையிலிருந்து தொடங்கி படப்பிடிப்பு, பின்னணி வேலை, தொகுப்பு, இசை, விளம்பரம்னு ஒவ்வொரு விஷயங்கள் வந்து அதுல இருக்கு. படத்தை வந்து தேவையில்லாம திருட்டு பதிவிறக்கம் செய்யாதீங்க. திரைப்படங்களை சரியான வழியில பார்த்து அது உருவாக்கியவரோட உழைப்புக்கு மரியாதை கொடுங்க.
உங்களோட ஆதரவு கண்டிப்பா ஒரு படைப்பாளிக்கு ரொம்ப பெரிய விருதா இருக்கும். தயவு செஞ்சு வியூஸ்க்காக ஒரு சில விஷயங்கள் பண்ணாதீங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. Say no to piracy, respect others எஃபோர்ட்ஸ்ன்னு சொல்லி இந்த ஹேஷ்டேக்கோட இந்த ஒரு விஷயத்தை வந்து சூரிய அவர் பதிவிட்டிருக்காருங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம Cine Samugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.